Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. ஸோ இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சீமாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கு 7 பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இடுப்பு என்ன இன்ச் இருக்குது, உங்களுக்கு ஹைட் என்ன இன்ச் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதில் என்ன ஆஃபர் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 5 இன்ஸ்கர்ட்டு எம்ப்ராய்டிங் இன்ஸ்கர்ட் வந்து நீங்கள் ஷாப்பெல்லாம் எடுக்க போனீங்கன்னா ஒரு இன்ஸ்கர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 250 அந்த ரேஞ்சில் விற்கும். நாங்கள் வந்து இப்போ 5 இன்ஸ்கர்ட்டு வெறும் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஆஃபராக. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும். மெட்டீரியல்லாம் நல்லா சாஃப்டாக திக்னஸாகவும் இருக்கும். திக்னஸுங்கிறதோட நல்ல உங்களுக்கு ரொம்ப திக்காலாம் இருக்காது, துணி திக்காக இருக்கும். ஆனால் வந்து நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். ஓகேவா? மெட்டீரியல் நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். பார்த்தாவே தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்ல ஓவர்லாக் வந்துடும். ஸோ இப்போ இது உங்களுக்கு 7 பார்ட் வந்து இடுப்பு எத்தனை சென்டிமீட்டர்னு பார்த்து சொல்லிடுறேன். இடுப்பு கரெக்டாக 50 சென்டிமீட்டர் வருது. பார்த்துக்குங்க, சென்டிமீட்டர் கணக்கில் சொல்கிறேன். இடுப்பு கரெக்டாக 50 சென்டிமீட்டர். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 100 சென்டிமீட்டர். கீழே வந்து உங்களுக்கு பாவாடையோட அகலம் சொல்கிறேன். கரெக்டாக பாவாடையோட அகலம் சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து 88. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த இன்ஸ்கர்ட் வேணும்னா நீங்கள் டைரெக்டாக, அதான் லோக்கலில் உள்ளவங்க டைரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நாங்கள் வீடியோ கால் மூலமாக வந்து செலக்ட் பண்ணிக்கிறவங்க வீடியோ கால் மூலமாகவும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்டேட் கலர்ஸ் நான் ஃபோட்டோஸ் போட முடிஞ்சால் குரூப்பில் போடுறேன். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு மார்ஜின் வச்சு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். 7 பார்ட்டு வந்து 5 பாவாடை 1000 ரூபாய். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8 பார்ட்டு. 8 பார்ட்டுக்கும் 7 பார்ட்டும் ஹைட்டு ஒரே வித்தியாசம்தான். உங்களுக்கு அகலம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரொம்ப குண்டாக உள்ளவங்க, ஃபேட்டாக உள்ளவங்களுக்குலாம் இது வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர்னு சொல்லிடுறேன்.
ஏறி தான் வர முடியல.
இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 சென்டிமீட்டர் வந்துடும்.
ஓ, யூடியூபா?
உங்களுக்கு பாவாடை அகலம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இதான் சீதா பசங்க.
97. ஓகேவா? இதில் வந்து 8 பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு கிடைக்கும்.
யூடியூப் போகுது.
உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நாங்கள் இனிமேல் ஃபோட்டோஸ் அப்டேட் குரூப்பில் அப்டேட் கொடுக்குறோம். அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay friend, thank you.